Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்த பேச்சாளராக பள்ளிப்பாளையம் தாய் சங்கம் அண்ணன் சந்திரசேகர் அவர்கள் பேசுமாறு அழைக்கிறோம்.
வாழ்க பாரதம், வளர்க ஜோடக்கலை, ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை. இந்த ஜோதிட மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற அகத்தியர் ஜோட வித்யாலயா அறக்கட்டளை நிறுவனர்கள் அனைவருக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோட மாமேதைகளுக்கும் அவர்கள் பாதம் பணிந்து என் சிற்றுரையை தொடங்குகிறேன். ஜோதிடம் நாம் வந்து ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இருபத்தி ஏழு யோகங்கள், பதினஞ்சு திதிகள், வளர்பிறை திதிகள் பதினஞ்சு, தேய்பிறை திதிகள் பதினஞ்சு, யோகங்கள் இருபத்தி ஏழு, கரணங்கள் பதினொன்று. இந்த பஞ்ச அங்கங்களை தினசரி வாழ்வில் ஒரு முறை சொன்னாலே சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கின்றது. வாரத்தை சொல்லுவதால் ஆயுள் வளரும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. நட்சத்திரத்தை உச்சரிப்பதால் பாவம் நீங்கும். திதியை சமர்ப்பிப்பதால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். யோகத்தை கூறுவதால் வியாதி குணமாகும். கரணத்தை சொல்வதால் நினைத்த காரியம் வெற்றியடையும். அப்ப டெய்லி ஒரு பஞ்ச அங்கங்களை நாம் ஒரு முறையாவது சொல்ல வேண்டும். இப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிங்கிறது வாரம். திதிகள் அப்படிங்கிறது பிரதமை, துதியை, திருதி, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, திரியோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி அல்லது அமாவாசை. ஆக திதிகள் பதினஞ்சு. வளர்பிறை திதிகள் பாஞ்சு, தேய்பிறை திதிகள் பாஞ்சு. திதி சொல்றது அது அவ்வளோ ஒரு நன்மை. நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்தராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மேல ஒரு நட்சத்திரம் உத்தராடத்தினுடைய கடைசி பாதமும் கடைசியும் திருவோணத்தினுடைய முதல் அபிசித்த நட்சத்திரம்னு ஒன்று உண்டு. அதுக்கு ஒரு வேலை இருக்கு.
யோகங்கள் இருபத்தி ஏழு. விஸ்கம்பம் பிரீதி ஆயுஷ்மான் சௌபாக்கியம் சோபனம் அதிகண்டம் சுகரம் திருதி சூலம் கண்டம் விருத்தி துருவம் வியாகாதம் கச்சனம் வச்சரம் சித்தி வியாதிபாதம் பரிகம் சிவம் சித்தம் சாத்தியம் சுபம் சுப்ரம் பிராமியம் வைதிருதியாக யோகங்கள் இருபத்தி ஏழு. கரணங்கள் பதினொன்று. பவம் பாலவம் கவுளம் தைதலம் கரசை வனசை பத்தரை சகனி சதுஸ்பாத நாகம் கிம்சுகம் கரணங்கள் பதினொன்று. இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, பஞ்சாங்கத்தில் இருக்கு. இது ஏன் நம்ம முதல்ல சொல்றோம்னா எல்லா இதுவும் நமக்கு கிடைக்கட்டும்னு சொல்றோம். கிரகங்களை நாளை காலையில் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அந்த ஜாதகம் பார்க்க வருகின்றவர் என்ன ஓரையில் வருகிறார், என்ன முக்குண வேலையில் வருகிறார், என்ன கௌரியில் வருகிறார் அப்படிங்கிறத நோட் பண்ணா ஜோசி ஈஸியாக சொல்லலாம். கௌரிக்கு அதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் பலன் உண்டு. அதை மட்டும் பேசணும்னா ஒரு நாள் பூரா பேசணும். அப்புறம் ஓரைக்கு பலன் உண்டு. இந்த ஓரையில் இதை பற்றி தான் நம்ம பேச முடியும், வேற பேச முடியாது. இறைவன் அது வந்து அந்த பிரபஞ்சம் அதை மட்டும்தான் கொடுக்கும். அப்புறம் முக்குண வேலைக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பலன் நடக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதக கையில் வாங்கணும்னு முதல்ல இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சு, கையில் தானே முதல்ல நாமெல்லாம் கணிச்சோம். இப்போ வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அறுபது நாளிகை, சூரிய உதயம் முதல் அந்த குழந்தை பிறந்த நேரம் வரைக்கும் நாளிகை கணக்கெடுத்து லக்கணம் போட்டு நாம் திசாபுத்தி பார்த்து பலன் சொல்கின்றோம். ஆனால் ஒரு ஜாதகத்தை கையில் வாங்கணும்னு முத அந்த ஜாதகம் லக்கணம் ராசி நட்சத்திரம் இது கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத நோட் பண்ணி திசாபுத்தி எடுத்து லக்கண புள்ளி அப்படிங்கிறது என்ன டிகிரியில் விழுந்திருக்குது, என்ன காலில் வந்திருக்குது, நட்சத்திரம் எத்தனாவது பாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத துல்லியமாக பாதசாரங்களை ஒன்பதையும் கிரகங்களுடைய பாதசார ஒன்பதுங்களையும் துல்லியமாக கணிச்சு என்ன திசை என்ன புத்தி என்ன அந்தரம் நடக்குதுங்கிற வரைக்கும் எடுத்து துல்லியமாக நம்ம பலன் சொன்னோமே ஆனால் ஒரு துளி கூட பிசகாது, கரெக்டாக துல்லியமாக சொல்ல முடியும். ஒரு ஜாத கையில் எடுத்து நீ என்ன பார்க்கணும்? காணப்பா குருபதி நிலைமை பாரு, கணமுள்ள ராசி நின்ற நிலையப்பாரு, லக்கணேச நிலையப்பாரு, திசபுத்தி பார்த்து உன் மனதை திடப்படுத்தி உத்தமனே அப்படி ஊழ்வனை எடுத்து செப்புன்னு சொல்றார். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்கண ராசிக்கு குரு மறையக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகம் யோக ஜாதகம். இப்போ ஒன்னு அஞ்சு ஒன்பது குடையவர்கள் கெடாமல் இருந்தாலும் அது நல்ல ஜாதகம் சொல்லுவோம். கேந்திராதிபதிகள் கோணமேறவும் கோணாதிபதிகள் கேந்திரமேறவும் அது முதல் தரமான ஜாதகம்னு கூட சொல்லலாம். ஒரு ஜாதகத்துக்கு லக்கணம் அப்படிங்கிறது லக்கணாதிபதி அப்படிங்கிறது அஸ்திவாரம்.
அப்ப அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா கீழே புள்ளி உரமா அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போட்டால் தான் மேலே கட்டடங்கள் பல மாடி கட்ட முடியும். அப்ப அந்த அஸ்திவாரங்கிறது நன்னும் லக்கணாதன்னை நாடியே சுவர்கள் பார்க்க விண்ணலகோர் வியப்ப வெற்றியும் புகழுங்கொண்டு எதிர்த்தவர் தமையடக்கி மண்ணுலகத்தில் நன்மை பெற வாழ்வான். நல்ல குபேரனைப் போல் சந்ததியும் பெற்று வாழ்வான். அவனிவன் ஜனனக்கோள் நட்கோளாகில் அதிகார இவன் தனக்கு சொந்தமாகும். கேவலம் இல்லாதவன், கெடுதி இல்லாதவன், கூலி வலை வேலை செய்யான். லக்கணாதிபதி சுவர்மனை ஏறி சுவர் பார்வை பெற்றால் அந்த ஜாதகன் நல்ல நிலையில் இருப்பார். ஒரு ஜாதகனுக்கு லக்கணாதிபதி அப்படிங்கிற கிரகம் ஆட்சி உச்சம் அல்லது மூலத்திரிகோணம் அல்லது திக்பலம். இப்ப லக்கணத்துல புதன் குரு திக்பலம், நாலுல சந்திரன் சுக்கிரன் திக்பலம், ஏழுல சனி திக்பலம், பத்துல சூரியன் செவ்வாய் திக்பலம். திக்பலம் பெற்ற கிரகங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் வறுமையானால் அந்த ஜாதகருக்கு அது சாரம், நல்ல சாரம் அப்படின்னா தாராபலம் சந்திராபலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம், ரெண்டு சம்பத்து தாரை, நாலு சேமதாரை, ஆறு சாதகதாரை, எட்டு மைத்திரதாரைன்னா நட்பு, ஒன்பது பரம மைத்திரதாரை. இந்த தாரையில பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசா நடக்கிற போது அல்லது புத்தி நடத்துகிற போது அந்த தாராபலனோடு நடத்தினா அந்த திசை கண்டிப்பாக நட்பலனை தரும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களுடைய பாதசாரங்களை துல்லியமாக கணித்து அந்த திசாநாதன் ஒரு கிரகம் உச்ச வீட்டை நோக்கி போகுதா அல்லது நீச்ச வீட்டை நோக்கி போகுதா, இது ஆரோகண திசையா அல்லது அவரோகண திசையாங்கிறதையும் கவனித்து பலன் சொல்ல வேண்டும். இது அப்படி நம்ம துல்லியமாக சொன்னோம்னா அந்த திசையில் அந்த ஜாதகர் யோகத்தை அணிவிப்பாராங்கிறது துல்லியமாக சொல்ல முடியும். மேலும் ஒரு ஜாதகத்தில் இப்போ நாம் பார்க்குறோம், அதாவது ராசி அதிபதி, லக்கண அதிபதி, காலப்புருஷ லக்கண அதிபதி இவங்கெல்லாம் நல்ல நிலையில் இருந்து நல்ல சாரம் பெற்று நல்ல மனையில் இருந்தால் அவர் நல்ல வாழ்க்கை வாழ்வார். ஒரு ஜாதகத்துக்கு லக்கணாதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி இது மூன்று பேரும் ஒன்று சேர்ந்தார். விருச்சக லக்கணம் எடுத்துக்கங்க, அவங்க லக்கணாதிபதி செவ்வா, ஆறாம் அதிபதி செவ்வா, ஏழாம் அதிபதி சுக்கிரன். ஆறுடன் ஏழாம் அதி அவருடன் லக்கணாதி பேருடன் கூடினாலும் பெருமையாய் கண்ணுற்றாலும் வீருடன் மிக்க செல்வம் மேன்மையாம் பாக்கியங்கள் சேறு செய்திருந்து வாழ்வான் ஜகத்திற்கு மன்னவனாம். அப்படின்னா அவன் பணக்காரன் சொல்லுது. ஆறு கூடையும் ஏழு கூடையும் லக்கணாதி சேர்ந்தால், அதே ஆறு ஏழு எட்டு கூடைகள் ஒன்று சேர்ந்தால் அந்த ஜாதகனுக்கு ஒழுக்கம் இருக்காது அப்படிங்கிறது ஒரு கருத்து. அடுத்து ஜாதக ரீதியில பத்து குடைவனை செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஜாதகன் படைக்கு தளபதி ஆவான்னு அர்த்தம். எல்லா கிரகத்துக்கும் பார்வை உண்டு, செவ்வாய்க்கு மட்டும் யாருக்கும் இல்லாத ஒரு பார்வை எட்டாம் பார்வை உண்டு.
அந்த எட்டாம் பார்வைங்கிறது செவ்வாய்க்கு பத்து குடைவனை செவ்வாய் பார்த்தா அந்த ஜாதகன் படைக்கு தளபதியாக இருப்பான். இப்போ கப்பல் படை, விமானப்படை, இராணுவம், போலீஸு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஆசிரியர், தலைமை ஆசிரியர், பேராசிரியர், துணை ஆசிரியர் இப்படின்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வாக்குநாதனை நல்லோர்கள் காண கூட நோக்க வாக்குதான் அவர்க்கு செல்வம், வளருமே வாக்கிலே செல்வம்னா. ஒரு ஒரு ஜோதிடர்களுக்கும் வாக்கு ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் அவர் சொல்லுகின்ற வாக்கு அது தெய்வ வாக்காக இருக்கும். குரு கேது சாரம் பெற்றாலும் கேது குரு சாரம் பெற்றாலும் சொன்னது நடக்கும், பலிக்கும். இது அனுபவ ரீதியில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ காலையிலிருந்து ஏகப்பட்ட பேர் நம்ம சங்கத்துக்கு இப்போ ஒரு அறுபது பேர்லேருந்து எழுபது பேர் வந்து போயிருக்காங்க. அந்த நம்ம சங்கத்தில் இந்த இப்போ பேசுகின்ற அஸ்ட்ரோ கரூர் அகத்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையிலிருந்து உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கின்ற நம்ம தமிழக மக்கள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஜாதகம் என்பது ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜென்ம பத்திரிகா. போன ஜென்மத்தில் என்னென்ன பாவ புண்ணியங்கள் நீ செய்தாயோ அதை இந்த ஜென்மத்தில் நீ தித்துப்படி பண்ண பிறந்திருக்கீன்னு அர்த்தம். பாலா நிக்கரக சாரணே சுசைந்தி மணிசன தாரதம் எஸ்ஸே வேதசம் வினா என்பது ஜோதிடர்களுடைய, அதாவது காளிதாசனுடைய வாக்கு. ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளை கொண்டு இயன்றவரை பலன்களை முன்கூட்டி அறிவிக்கின்றனர். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர இதுதான் நடக்கும் என்று அறுதிட்டு கூற முடியாது என்பது இதன் பொருள். சரியான ஜோதிடர், கணிதத்தில் வல்லுனர், ஒழுக்கம், தர்மம், நேர்மை, நியாயம், இறையருளும் குருவருளும் திருவருளும் ஒருங்கே இணைந்திருந்து சொன்னால் சொன்னபடி நடக்கும், துளி பிசகாது பலன். ஒரு ஜாதகனுடைய அமைப்புல பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சனி, செவ்வாய், ராகு, நீங்க அனுபவத்தில் பார்த்துக்குங்க, ஏதாவது சொல்றதுல ஒரு பாயிண்ட் தவறு வராது. அந்த பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சனி, செவ்வாய், ராகு எந்த ஜாதகத்தில் இருக்கிறதோ எத்தனை கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் கடைசியில் ஒரு பைசா சொத்து இல்லாமல் விரயமாயிரும். இந்த அனுபவ ரீதியில் நான் நாற்பத்தி ரெண்டு வருஷமா ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு வயசு அறுபத்தி மூணு. பள்ளிப்பாளையம் ஜோட சங்கத்தினுடைய தலைவர் முன்னாள், அதாவது ஆயிரம் ஜோசியர்கள் ஒன்று சேர்த்து சங்க கூட்டம் நடத்தி பொருளாளராக ஆறு வருஷம் ஆறு வருஷம் செயலாளராகவும் ஆறு வருஷம் தலைவராக இருந்து இப்போ பின்னாடி வர்றவங்களுக்கெல்லாம் வழிவிட்டு நிர்வாக குழுவில் மட்டும் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். இது வந்து அறுபத்தி நான்கு கலைகளிலே ஜோதிடக்கலை ஒரு தெய்வீக கலை.
இது வந்து நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லக்கூடிய நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் எல்லாத்தையும் முக்காலங்களை உணரக்கூடிய பலன்களை சொல்லக்கூடிய தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலைக்கு நமக்கு என்ன வேணும்? இந்த ஆவி உள்ளவரை ஆணவம் இருக்கக்கூடாது, நான்கிற அகந்தை வரப்படாது. கற்றது கைமண்ணளவு, கல்லாது உலகளவு. இது வந்து ஜோதிடங்கிறது பதினெட்டு மகான்கள் முனிவர் ரிஷிகள் சேர்ந்து நான்கு லட்சத்து ஐம்பதனாயிரம் சுலோகங்கள் பாடியிருக்காங்க. அதில் காக்கேர், தேரையர், புலிப்பாணி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பதனாயிரம் பாடல் எழுதியிருப்பாங்க. மொத்தம் அஞ்சு லட்சம் பாடல் கொண்டது சாஸ்திரம். இந்த அஞ்சு லட்சம் பாடல்களையும் முழுசும் படிச்சுட்டு ஜோசியம் சொல்லணும்னா நூறு பிறவி எடுத்தாலும் முடியாது. அதனால இறையறலும் குருவரலும் திருவரலும் நாம எதை நம்ம அந்த ஜோதிட கடல்ங்கிற அந்த கேட்டுக்கிட்டே இன்னும் போகல, அந்த கடலுக்கே போகல. ஆனால் ஜோசியர்னு போட்டு போட்டு பல வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அனுபவத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒவ்வொரு அறிவுரைகளை ஒவ்வொருத்தர் மூலியமா சொல்லுது. இப்போ ஐயா பேசினாரு, ராயவல்லூர் பாலா ஐயா அவர்கள் வந்து நல்ல அனுபவத்தை ரத்தனை சுருக்கமாக அப்படி நாசூக்கா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நல்லா தெளிவாக புள்ளி வரும் மக்களுக்கு புரியும்படி சொன்னார். காமத்துக்கு அதிபதி சுக்கிரன், மோகத்துக்கு அதிபதி குரு, போகத்துக்கு அதிபதி ராகு. இந்த ராகு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ, ஒரு திசையில் ஒன்பது புத்தி வரும், ஒரு புத்தியில் ஒன்பது அந்தரம் வரும். வருஷங்கள் நூத்தி இருபது. சூரியன் ஆறு, சந்திரன் பத்து, செவ்வாய் ஏழு, ராகு பதினெட்டு, குரு பதினாறு, சனி பத்தொன்பது, புதன் பதினேழு, கேது ஏழு, சுக்கிரன் இருபது. அந்த நூத்தி இருபது வருடங்களும் ஒன்பது திசைக்கு ஒன்பத்தொன்பது எண்பத்தோரு புத்தி நமக்கு மனப்பாடம். என்ன திசையில் என்ன புத்தி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா டக்குன்னு சொல்லுவேன். பேனா பேப்பருக்கு நம்மகிட்ட வேலையே இல்லை, பூரா அனுபவம் தான். அதனால் எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் எனது அன்னார் சுப்பிரமணியர் அவர்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அது இல்லாமல் இன்னும் ஒரு பத்து குருநாதர்கள் இருக்காங்க. எங்கள் சங்கத்தில் வந்தவங்க ஆயிரம் உறுப்பினர்களில் ஒரு நூறு பேர் பெரியவங்க தவறிட்டாங்க, முன்னால் இருந்தவங்கெல்லாம். அதாவது கடலூரில் இருக்கிறார் ஒருத்தர், ஏஎம் இஸ்மாயில்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எனக்கு ஒரு குருநாதர் மாதிரி. கும்பகோணம் அருணாசலம் முதலியார்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எங்களுக்கு அப்பா மாதிரி, குருநாதர் மாதிரி. அப்புறம் பரமத்தி வேலூரில் சிவனான யோகின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் எங்களுக்கு ஒரு குருநாதர் மாதிரி. இது சிங்கப்பூரார் மைனர்னு சொல்லுவாங்க, அவர் வந்து முத்தூரார்னு பேர், அவர் கவுண்டரு, அவரு எங்களுக்கு ஒரு குருநாதர் மாதிரி. ஏழாம் பாவம் ஸ்பெஷலிஸ்ட் அவர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட்ல சொன்னாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் கையில் எடுத்தோன்னே மூத்தவர் இருக்காரா இல்லையா அப்படின்னு எப்படி சொல்றது? காரணமாய் பதினொன்று குடையோர் தானும் கருத்தான பலங்குறைந்து நீச்சமானால் பூரணமாய் ரவியொருவன் ஏறி நின்றால் இவனுக்கு நேர்மூத்தோன் இல்லை. பதினொன்னாம் அதிபதியோட பதினொன்னாம் அதிபதி கிரகம் நீச்சமடைஞ்சு சூரியன் சேர்ந்தால் நேர் மூத்தவங்க இருக்க மாட்டாங்க. ஆறாம் அதிபதி மூணாம் இடத்தில் இருந்தால் அடுத்த சகோதரம் பிறக்காது, பிறந்தால் அது இருக்காது. அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி மூணாம் இடத்துக்கு வர்றது அந்த குழந்தைக்கு பிற்பாடு ஒரு கரு அபேஷன் ஆகி பிறந்து அல்லது இறந்து அதுக்கடுத்து குழந்தை இருக்கும். இப்படி எல்லாம் கணக்கெடுத்து நாம் சொல்லணும். பதினொன்னாம் இடம் காலபுருஷனுக்கு சனி பகவான். அப்ப மேச லக்கணத்துக்கு மூணாம் இடம் புதன். இந்த புதனையும் சனியும் மாந்தி பார்த்துருச்சுன்னா அந்த ஜாதகர் ஒருவர் மட்டும்தான் இருப்பார். அவருக்கு முன்ன பின்ன யாரும் உதயங்காரி ஒன்று கூடிவிட்டால் உடன்பிறப்பில்லை அப்படிங்கிறது ஒரு கருத்து. இப்படியெல்லாம் ஜாதக நூல்களில் ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்குது. ஒரு பொருத்தம் பார்க்குறோம், நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு பத்து பர்சன்ட் தான். கிரக வாரியாக பார்த்து பலன் சொல்றது தான் நூறு பர்சன்ட். இந்த பொருத்த விஷயத்தில் பொறுமையுடன் பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தை கையில் வாங்கணுன்னே பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் ரெண்டையுமே லக்கணம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, கிரகநிலை என்ன, திசாபுத்தி என்ன அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சு எடுத்துக்கிட்டு இப்போ இந்த ஜாதகருக்கு இந்த பொண்ணுக்கு திருமணம் செய்யலாமா, இல்லை இந்த பையனுக்கு இப்போ திருமணம் செய்யலாமா, இது ரெண்டும் இணைக்கலாமா. ஆறுல எட்டுலையும் நின்று திசாபுத்தி நடத்துது பையன் ஜாதகத்தில். ஆறுல சனி, எட்டுல ராகு. அப்போ ஆறு எட்டுல கிரகம் நின்று திசாபுத்தி நடத்துகிறவோ திருமணம் பண்ணலாமா? சனி திசை ராகு புத்தி எவ்வளோ அளவு? ரெண்டு வருஷம் பத்து மாதம் ஆறு நாள். ராகுல சனி புத்தி எவ்வளவு? ரெண்டு வருஷம் பத்து மாதம் ஆறு நாள். அப்போ இந்த திசாபுத்தி காலங்களில் ஆறுல எட்டுல நின்று திசாபுத்தி நடத்துகிற போது பொருத்தம் பார்க்க வந்தாங்கன்னா இந்த திசபுத்தி முடிஞ்சுதான் நீ திருமணம் செய்ய வேண்டும்னு சொல்லணும். ஏன்னா ஏழாம் இடம் மனைவி, மனைவிக்கு இருபுறம் கிரகம் இருந்தால் மனைவிக்கு மரணம் ஏற்படும். எட்டுலையும் பன்னெண்டுலையும் நின்று திசாபுத்தி நடத்தினால் கண்டிப்பாக திருமணம் பண்ணக்கூடாது. அஞ்சுலையும் மூணுலையும் நின்று திசாபுத்தி நடத்தினா அம்மாவுக்கு ஆகாது. எட்டுலையும் பத்துலையும் நின்று திசாபுத்தி நடத்தினா புலிப்பான் எழுதி வச்சிருக்கார், பத்தெட்டில் கோள்கள் நிற்க அப்படின்னு சொல்லி அப்பனுக்கு யமன் வருவான் கூறு அப்படின்னு. இப்படியெல்லாம் சாஸ்திர நூல்கள் நிறைய எழுதியிருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்து ஆயுள நிர்ணயம் பண்றோம் அப்படின்னா இப்போ அட்டமாதிபதி லக்கணாதிபதி, லக்கணாதிபதி சரமேறி அட்டமாதிபதி சரமேறினால் நூறு வயசுன்னு சொல்லுவோம். லக்கண அட்டமாதிபதி நல்லா இருந்தா நீளனும் உச்சமாக நிலவதும் ஆட்சியாக எம்பெரும் யோகங்கண்டீர் இவனுக்கோ வயது நூறு. சந்திரன் ஆட்சி பெற்று சனி உச்சமடைஞ்சால் நூறு வயசுக்கு இருப்பான்னு ஜாதக அலங்காரத்தில் கொடுத்துருக்குது. அடுத்து சூரியனுக்கு பின்னால குருவன் சுக்கிரன் என்ன எண்பத்தெட்டு வருஷம் ஆயில். சூரியனுக்கு பின்னால சனி நின்னா எண்பது வருஷம் ஆயில். சூரியனுக்கு திரிகோணத்துல அஞ்சு ஒன்பதுல சந்திரன் நின்னால் எழுபத்தெட்டு வருஷம் ஆயில். இதெல்லாம் லக்கணாதிபதி அட்டமாதிபதி ராசிக்கு லக்கணத்துக்கு எல்லாம் பார்த்து தான் அதையும் பேசணும். ஆனா இதெல்லாம் நூல்களில் புலிப்பாணி மகான் காலாங்கிநாதருடைய சிசியர் போகர், போகருடைய சிசியர் புலிப்பாணி எழுதி வச்ச முந்நூறு பாடல்ல இதெல்லாம் இருக்கு. இதுல இந்த ஜாதக ரீதியில நம்ம பலன் பார்த்து சொல்லுகின்ற பொழுது வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு சொல்லக்கூடாது. ஒரு குழந்தை பாக்கியம் அப்படின்னா அஞ்சாம் இடம் தான் ஒரு ஜாதகத்துக்கு குழந்தை அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். அஞ்சாம் பாவங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், நாணோதயம், அறிவு, தூய்மையான எண்ணம், புத்தி சாதுரியம், வித்தை, கல்வியில் திறமை, சத்காலேஜவன் சச்சங்கம், மகான்களின் நட்பு, யோகாபீசம், பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாமே அஞ்சாம் இடம். இந்த அஞ்சு கூடையவர் வந்து நல்ல சாரமேறி சுபஸ்தானத்தில் இருந்துட்டா அவங்களுக்கு குழந்தை உண்டு. காலப்புருஷனுக்கு அஞ்சாம் இடம் எது? சூரியன். அதுக்கடுத்து குழந்தை எது? சுக்கிரன். அதுக்கடுத்து குழந்தை எது? குரு. அதுக்கடுத்து குழந்தை எது? சனி பகவான். இப்படியெல்லாம் மும்மூணாம் இடத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து கரெக்டாக சொன்னா ராசிக்கு அஞ்சாம் இடம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், காலப்புருஷனுக்கு அஞ்சாம் இடம், மூணு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குற போது அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கரெக்டாக சொல்ல முடியும். ஆண் வாரிசு கூடக்கூடிய கிரகங்கள் சனி பகவான். பூசம், அனுசம், உத்திரட்டாதியில பஞ்சமாதிபதி சம்பந்தப்பட்டோ அல்லது பார்வை பெற்றோ அல்லது அந்த கிரக சார வாங்கின கிரகம் பார்த்தாலும் அவங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். அதனால இதுல வந்து மற்ற கிரகத்தினுடைய சாரங்கள்லாம் இருக்கிற போது அங்கே பெண் வாரிசு பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நூல்களில் ஆண் வாரிசு பெண் வாரிசுன்னு பிரிக்கிறதுக்கு பல நூல்களில் பல கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. எங்கள் அனுபவத்தில் நாங்கள் துல்லியமாக பார்க்குற போது இந்த வாரியாக அந்த சனியினுடைய நட்சத்திரம் அதிகமாக நல்லா வேலை செய்யுது. இதை எங்களுக்கு எடுத்துரைத்தவர் வந்து முருகேசையா. அவர் வந்து அனுபவத்தில் இதெல்லாம் பார்க்குற போது நாங்கள் ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணுறோம், அது கரெக்டாக இருக்குது, மாறல. அடுத்து நாம் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது திசா புத்தி பார்க்குறோம், லக்கணத்தை கணிக்கிறோம், ராசி பார்க்குறோம், கிரகநிலையை பார்க்குறோம். இந்த பொருத்தம் பார்க்கின்ற பொழுது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காம கிரகவாரியான பொருத்தம் பார்த்து பொருத்தம் இணைப்பது சரியான ஒரு விளக்கம். இப்போ பொருத்தத்தில் மாங்கல்ய கயிறு, சிரசு, கழுத்து, வயிறு, தொடை, பாதம் இப்படியெல்லாம் நம்ம பிரிக்கிறோம். இதில் வந்து ரெண்டு சிரசு கயிறு வரக்கூடாது, ரெண்டு கழுத்து கயிறு வரக்கூடாது, ரெண்டு வயிறு உதரச்சு வரக்கூடாது, ரெண்டு தொடரச்சு வரக்கூடாது, ரெண்டு பாதரச்சு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இதில் சிரசுக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் விதி விலக்கு கொடுக்கல. ஆனால் மற்றதுக்கெல்லாம் ஆரோரச்சு அவரோரச்சுன்னு கொடுத்துருக்கான். அது இல்லாமல் ராசி பொருத்தம் இருந்து ராசி அதிபதி நட்பாக இருந்தால், ராசி பொருத்தம் இருந்து ராசி அதிபதி நட்பாக இருந்தால் ரஜ்ஜு, கணம், வேதை இந்த மூன்று பொருத்தம் இல்லாவிட்டாலும் திருமணம் செய்யலாம். இது சாதக சந்திரிகை, காலப்பிரகாசிகை, ஜிஜிராஜன் எழுதின முதலியார் எழுதின நூல்கள்லாம் இதில் இருக்குது. பொருத்தத்துக்கு வெறும் பஞ்சாங்கம் மட்டும் பொருத்தம் பார்க்கறதுக்கு அல்ல.
அதில் அஞ்சாவது ராசி வேண்டான்னு போட்டிருப்பான், ரெண்டாம் ராசி மரணம்னு போட்டிருப்பான். பெண் பெண் ராசியாக இருந்து ஆண் ஆண் ராசியாக இருந்தால் ரெட்டித்த ராசி செய்யலாம். பெண் மேச ராசியாக இருந்து பையன் சிம்ம ராசியாக இருந்தால் அஞ்சாவது ராசி இணைக்கலாம். பெண் கடக ராசியாக இருந்து பையன் விருச்சிக ராசியாக அஞ்சாவது ராசியாக இருந்தால் இணைக்கலாம். பெண் ராசியிலிருந்து பையன் ராசி ஆறு ராசிக்கு மேலே போனால் ஏழாவது ராசி சுபம், எட்டாவது ராசி அதிக புத்திரலாபம், ஒன்பதாவது ராசி பாக்கியம், பத்தாவது ராசி சிறப்பு, பதினொன்றாவது ராசி இஷ்டார்த்த சித்தி, இதெல்லாம் நல்லா இருக்கும். பன்னெண்டு ராசி பன்னெண்டாவது ராசியும் நல்லா இருக்கும். அது கிரக வரி. இப்போ இந்த ராசிக்கு இந்த பொன் ராசிக்கு இந்த பையன் விரைய ராசியாக இருக்காங்கிறதுக்கெல்லாம் இடம் இல்லை. ராசியை நட்பாக இருந்தால் சிறப்பு. இது மாதிரியான நிறையான கருத்துக்கள்லாம் இந்த ஜோட சாஸ்திர நூல்களில் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சொல்ல வேண்டிய கருத்துக்கள்லாம் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. இந்த ஜோட சாஸ்திரங்கிறது ஒரு கடல் போன்றது. இதில் ஏகப்பட்ட சமாச்சாரங்களை நாம் எடுத்துக்கட்டி சொல்லலாம் மக்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தோன்னே குரு ஜாதகத்துக்கு ஒரு நல்ல நிலையில் இருந்து விட்டால் அந்த ஜாதகர் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தாலும் அல்லது ராசியோ லக்கணத்தையோ ராசி அதிபதியோ லக்கண அதிபதியோ பார்த்து விட்டால் அந்த ஜாதகர் என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்தே தீருவார் என்பது எங்களுடைய அனுபவ ரீதியான கருத்துக்கள். அது மட்டுமல்லாம இந்த ஜோட சாஸ்திரம் அகத்திய ஜோட இந்த அகத்தியர் ஜோட வித்யாலய அறக்கட்டளைகளுக்கு எங்களுக்கு இதுவரை பேச வாய்ப்பளித்த, நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது பேசலாம்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் காலம் நேரம் கருதி மக்களுடைய வெகு தூர பிரயாணத்தையும் கருதி நாங்களும் போய் வண்டியெல்லாம் காரெல்லாம் சர்வீஸ் கொடுத்துருக்கோம், போய் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிற காரணத்தினாலும் பின்னாடி பேச வாய்ப்பளிப்பதற்காகவும் விடைபெற்று நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
இதுவரைக்கும் தாய் சங்கம் தலைவர் அண்ணன் சந்திரசேகரன் அவர் இடிமில்ல மாதிரி அசைச்சு பேசிட்டாரு. அவருக்கு அண்ணன் முருகேசன் பொன்னாடை போத்த மாதிரி கேட்டுக்கொள்கிறப்படுகிறது.